சிறப்பு ஒரு அண்டா பரிசுப்பா. கரூர் மதியழகன் வழங்கும் ஒரு பட்டு புடவை, ஒரு பேகு. மாடு விளையாண்டுச்சுன்னா சுற்றுச்சூழல் மற்றும் கால்நடை மாற்றுத்துறை அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யனான் சிறப்பு சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசும் இருக்கு. ஆம்ஸ் பேங்கர்ஸ் வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
தம்பி, இந்த பேரிகார்டு எதுக்கு நிக்கிறீங்க? இந்த பேரிகார்டில் எதுக்கு நிக்கிறீங்க? போப்பா, மாடு வருதா? போ, பின்னாடி போ, வரும் போ, பின்னாடி போ. ஏப்பா அந்த மாட்டை பிடிங்கப்பா. அந்த ஓன அந்த மஞ்சள் மணியன் யாரு? மாட்டை இழுத்து விட்டீல்ல, போய் பிடிப்பா.
இந்த மாட்டுக்கு எத்தனை கவர் போட்டு கொண்டாடுறீங்க? டைரக்டா கடையில இருந்து இறக்குமதியா? வீட்டுல கட்டி போட்டு தீனி நீளம் பொருள் டைரக்டா கொண்டாந்து கார் பைக் வாங்கிட்டு போயிடுறது.
அடுத்து அனுப்புப்பா. சரி
புதுக்கோய் புதுக்கோட்டை ராம் தியேட்டர் மாடுப்பா. புதுக்கோட்டை ராம் தியேட்டர் மாடு புடிச்சு பாரு. பத்து வாட்டி பேர் சொல்லியாச்சு தம்பி.
தம்பி, மாட்டை வெளியே விடுங்கப்பா. பேரை சொல்லிக்கிட்டே இருந்தா போதுமா?
கரூர் மதியழகன் வழங்கும் ஒரு பட்டு புடவை, ஒரு பேகு. சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யனான் சிறப்பா ஒரு அண்டா. மாடு விளையாண்டா எக்ஸ்ட்ரா பரிசு. போச்சு போச்சு,
ஏ ஆளை தூக்குயா.
ஓடிடுறா ஓடிடுற, யார்ட்டும் சிக்காத ஓடிடுற. நீ நாலு நாள் தெரியும் தெரிய போறாங்க.